பாத்துடா பாத்துடா பாத்துடா.
இது சரியா வரலையா?
சாமிக்கு போகணும், ஆனா சும்மா தூக்கம் வரக்கூடாது. சாமிகிட்ட போகும்பொழுது வரணும். சும்மா வர மாட்டாங்க, நீ உள்ளார போகும்போது தான் வருவாங்க. சரி சரி, போலாம் போலாம் போலாம். இதோ, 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 சாமி பார்க்கலாம்.
கல்யாணம் ஆயிட்டு.
போங்க கேமராமேன் போங்க.
இங்க பாருங்க ராஜேந்திரன் அண்ணா.
இன்னும் வரலன்றாரா?
உங்களை வரலான்றாரு.
டிரைவனை விட்டு.
சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அடுத்து சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை.
இல்லை, நீங்கள் இப்போ புதுசாக பேசுங்க. குமரன் சாமி கேட்டுங்க.
கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சும்மா நீங்க பேசிட்டு போங்க. யாராவது ரெண்டு பேர் கிடைச்சா போதும், பேசிக்கிட்டே இருப்பேன். இப்படி எப்படியா அப்படின்னு வாங்கிட்டு வரவங்களுக்கு அங்கே நின்று கொடுத்துரும். புதிய கரண்ட் இல்லையா? அது நான் பார்த்துக்கணும். அப்புறம் அவ்வளோதானே? வேற வேற இது என்ன பிரசாதம்? இந்த பிரசாதம் யாருது? இருந்து கொடுக்கறதுக்கு இல்லை. அதில் கொண்டு போய் அதை கொஞ்சம்
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்கள் ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டில் நிற்கிறீங்க?
அங்கே கொண்டு வச்சுட்டு
கொண்டு போய் சாமிகிட்ட அம்மாட்ட வாங்கி கொடுத்துருவோம்.
கூட நீ கூட
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வேற யார் இருக்காங்க?
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இல்லை ஒவ்வொரு கண்டி வச்சு விடுங்க, வேணும்னா வந்து வாங்கிட்டோம்.
தம்பி இங்கே விட கண்ணா, இந்த ஐயப்ப சாமி தட்டு கொடு, தட்டு எடுத்து கொடு.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இருக்க போகாத. சிவராமபுரம். சிவராமபுரம்.
எல்லாருக்கும் வராப்ப கூட சுண்டல்
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
அதை வாங்கிட்டு போயேன் அப்பத்தை.
இந்த
அதை வாங்கிட்டு
அப்படி பின்னாடி இந்த பைப்பு தண்ணியை பார்த்து போங்க. இப்படியே ஏறி கூட போகலாம். நீங்கள் இப்படியே இந்த வழியாக போங்க, இப்படியே பின்னாடியால் போகாதீங்க. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். கொஞ்சம் இறக்கி ஊற்றுப்பா, குடிக்கிறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஊற்று. சிவராமம். இதையும் பார்த்துங்க, அதையும் பார்த்துங்க. ஒரே யூனிட்டில் போகிறவங்களும் இருக்காங்க, கொண்டு போய் வச்சுட்டு வர்றவங்களும் இருக்காங்க. செய்யுங்க. சிவராமபுரம். சாய்ராம். முன்னாடி கோதுமை கஞ்சி எடுத்துகிட்டு போங்க.
வேண்டிய ஒரு ரெண்டு வேண்டாம், ஒரு நிறைய கொடுங்க. எல்லாருக்கும் வரணும்.
கடந்த 11 ஆண்டு காலமாக
இன்னைக்கு எப்படி கொடுக்குறோமே அது மாதிரி தான். யார் பிரசாதம் எடுத்து
கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி பார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது, தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். கொண்டு போய் வச்சுட்டே வந்து கஞ்சி எடுத்துக்கலாமா? போங்க, கொண்டு போய் வச்சுட்டே வந்து கஞ்சி எடுத்துங்க போங்க. குருவாழ்க. கொண்டு போய் வச்சுட்டு வந்து எடுத்துக்கலாம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். பால் அபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். மாதத்தில் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இடிச்சிடாங்க, இடிச்சுக்காம போங்க. பார்த்து திரும்புங்க, பார்த்து பார்த்து திரும்புங்க. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். நல்லா சுடும்.
கொண்டு போய் வச்சுருந்து கூட எடுத்துக்கலாமா? திரும்பி திரும்பி அவங்களோட எடுத்துக்க பார்த்துட்டு வந்து எடுத்துக்கோங்க. திரும்பி வந்தீங்கன்னா 2 டம்ளர் எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகலாம், வச்சுருவாங்க அவங்க. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கே சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. இங்கே சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யும் ஒரே இடம் இந்த சிவராமபுரம். ஒரே இடம் இந்த சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கொண்டு போய் வச்சுட்டு வந்து வாங்கிங்க, போங்க. வச்சுட்டு வந்து வாங்க, பார்த்து ரெண்டுத்தையும் வாங்கிக்கலாம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம்.
காரம் வேணாமா?
அதை வச்சுட்டு பார்த்துக்க சொல்லிட்டு வந்து வாங்கிங்க. சூடு பொறுக்காது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்த பின் நீங்கள் சீரடி செல்லும். இது பார்சலுக்கு கொடுத்துடலாம். இது பார்சல் கொடுத்துடலாம். அதை சாப்பிட கொடுத்துடலாம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal YouTube channel subscribe பண்ணவும், லைக் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன்ஸில் உள்ளவர்கள் கொண்டு போய் சேர்க்கவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன்ஸில்.